ஏய் ஏய் மூத்தனா
டேய் திதுவா முதவா நானு இதுவே நீனு.
முதுனா அட உம்மா உம்மா சிரி டேய் இந்த பக்கம் வாடா.
டேய் இன்னைக்கு என்னடா மானம் ஒரு மாதிரியா போட்டு ஓ ஓத்த ஊத்த போட்டுக்கிட்டே இருக்கு.
என்னடா ஒரு புறம்.
தூத்த போட்டுட்டே இருக்கு.
அதான் அதான் சொல்லு.
சரி ஏய்
தமிழை சீவிரானோடா இவனு.
ஒரு பதத்தை கூட காணா. ஏ ஓத்தா டேய் எங்கடா ஒரு பேரையும் காணா.
என்னடா அது?
எல்லாம் ஏரி வேலைக்கு போயிட்டாங்க.
ஏய் இங்க வாடா உம்மா சிரி.
ஏறி ஏய் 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 ஏய்
ஏய் வாடா.
ஏய்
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 ஏய் இருடா.
ஏய்
ஏய் ஏய் ஏய்
ஏய் உக்காரு.
அட சௌக்கியமா இருக்காங்களா?
என்ன ஆடி 18க்கு பண்ணி அடிக்க கூட ஒரு ஆள் தான் வருவான்.
வாயாயும் உக்காரு போதாய் வரணும்.
இவனு ரெண்டு பேரும் வந்து எந்த பக்கம் ஓடுறது
ஹாய், நாங்க யாரு தெரியுமா?
பாரு. இவர் தான் மோடி மூணா வீட்டுக்காரர் வந்துருக்கான பாரு.
எங்க பெருமை என்ன தெரியுமா?
ஏய் கண்ணை குத்துறாரா எட்ட நில்றா.
எங்க பெருமை தெரியுமா? எங்க ஊர் என்ன?
தெரியுமா? ஏய் ஏய் என்னடா பயப்படுற?
எங்க நாடு என்ன? எங்க ஊர் பேர் என்ன?
ஏய் ஏய்
என்ன பயப்படுற? உமா சிரி. ஏய் வாடா வாடா வாடா
இந்த பக்கம் வாடா, இந்த பக்கம் போடா.
வாடாங்க. ஏய் வாடா
ஏய் ஏய் இருங்களா?
கேளா யாருன்னு?
வாடா.
ஏய் இருடா, யாருடா நீங்க?
ஏய்
ஏய் ஏய் ஏய் இருடா இருடா இருடா.
யாருங்க? மகாராஜா.
மகாராஜாவா?
ஏய்
ஏண்டா குறவன் கூட நல்லா இருப்பான்டா. இவன் இப்படி வந்து இவன் மகாராஜாவா?
ஏய், ஆளா
மகாராஜா மகாராஜா மகாராஜா.
ஏய் ஏய் மச்சான் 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 கேட்டாயா?
அடா உம்மால. ஏய் இது மூஞ்ச போறான்.
ஏய் ஏய்
ஏய் பிறந்த குழந்தை கூட நல்லா இருக்கும்.
ஏய், எம்மா அதவா இல்ல நாங்க.
ஏய்
உம்மால ஊத்து பாரு வாயால ஓடுது அடி மச்சானா. கத்தாத. என்ன? ஏன் ஏன்? ஆ ஓ பூத்தொரி கன்றாவி. என்னை பார்த்து நான் என்ன, நீ சாரா எங்க விக்குதுன்னு எனக்கா தெரியும்? என்னை பார்த்தா குடிக்கிற பையன்.
டேய், நாங்க எந்த நாடு தெரியுமா?
எந்த யாரையா?
பெதத்தாம சிதி.
ஏய்
இவன் ஒரு அளவுக்கு சீவரான் தமிழ. பிரதட்சாபுரி
அதான் அதான் அந்த நாட்டுல அதோ ஆட்சி செஞ்சு வந்தாரு.
நாட்டிலே வராதே.
அது தெரியுமா?
ஆமா, யாரு தெரியலையா?
ஏய் பிரிவு பண்ண பிரிவு பண்ண. ஆ
பரவாயில்ல. பிரதீப மன்னா
ஆ கட்ட புடா கட்ட புடா.
எங்க காட்டுற காட்டம் புரியுங்க.
Correct correct correct.
ஏய் கரைசி இல்லடா, கரெக்ட்.
அந்த நாட்டை ஆட்சி செய்வது பெரிய மன்னனுடைய அவருக்கு அரசுது, அவருக்கு கீழே இருக்குது.
வரும்படியான. ஆமா ஆமா. ஒருவேளை மந்திரியா இருப்பாங்களா? யாரு நீங்க?
குப்பம் குப்பம் குப்பம்.
ஏய்
ஆமா, நீங்க தான் போய் வந்து குப்பை ஏதாவது போட்டீங்களே.
குப்புனா குப்பம்
குப்பம்.
அடிப்பான்னு தெரிகிறது.
குப்பம்.
ஓ, குப்பம் குப்பம்.
அந்த குப்பத்துல எங்கத்துக்கு மகாராஜா இருக்காரு?
இந்த குப்பத்திலே உங்களுக்கு மகாராஜா.
மகாராஜா ஒருத்தர் இருக்காரு.
உங்களுக்கு மகாராஜா.
அது யாரு?
அந்த ஒருத்தர்
மகாராஜா ஒரு ஆள் தான் இருப்பா, 10 பேர் சேர்ந்தா இருப்பாங்க.
ஆ
ஆறுனா காசிதி.
ஏய் தாச்சு பத்திது
தாசுபதி.
சாசுபதி மகதாதாத்துக்கு.
என்னடா கிட்டிங்க பத்திரம் உமா ஏய்
தமிழ சீவராயா
அந்த தாசுபதி
வடக்கு வெள்ள இருக்கு போ.
ஆ அதான் விடு.
நீ சொன்ன வேலையை செஞ்சுட்டு வரலாம்.
இது என்னடா?
நாளைக்கு தாம்பா போ.
வாவ், என்னடா இது வரும்போதே பண்ணி அடிக்கிற மாதிரி எடுத்து
இது என்னது?
ஏய்
வரீங்க, நீட் நீட்டா தொங்குது, என்ன இது?
டேய், இதாண்ட ஓத்தி ஓத்தி
ஏய் தூதிடா தூதி தூதி.
ஏய் தூண்டி இங்க போடாதே, அந்த பக்கம் போறீங்க, ஆறு அந்த பக்கம் இருக்கு.
ஆ
இந்த தூண்டில
என்ன உங்களுக்கு வேலை, என்ன பண்ணுவீங்க இதை வச்சுக்கிட்டு?
இந்த ஓட்டு பூச்சி ஓத்து ஓத்து
ஏய் நாறு பூச்சிதுடா, போத்து போத்து.
அதை ஓத்து ஓத்து தண்ணியில போத்து மீன் புதிச்சு.
ஆனா உங்க பேச்செல்லாம் கேட்க கூடாதுதான். பாரதியாரு, பாரதிதாசன், கண்ணதாசன் எல்லாம் போய் சேர்ந்து.
அவங்கள ஏதோ பதிக்கல, அவங்க ஏதோ பதிக்கல.
ஏய் ஏய் அவங்களே பார்த்து ஆட்டம் தெரியுமா?
ஆனா அவங்க உங்களை ஆட்ட முடியாது, நீ நல்லா ஆட்டுற விட்டுரு.
ஆ
அண்ணா ஒண்ணுதான் வதுத்தா வதுத்தான்
சரி. ஏய் வருஷா வருடா வருடா வருடம்.
வதுத்தா வதுத்தான். யமுனாத்துக்கு போகுது.
என்ன
அதான் வருஷத்துல ஒரு நாள் எதை வந்தது மீன் பதமாட்டேங்குது.
பாரி, ஏய் மீனே கிடைக்க மாட்டேங்குது.
எங்க பொதுப்பு நாரி போகுதுதான்.
நானும் போது போது பார்க்குறோம். ஒரு நாளைக்கு புல்லா புள்ள கூட கிடைக்க மாட்டேங்குது.
ஏய்
குள்ளா கண்ட.
இவங்க ஏதோ கேட்டான்றாங்க.
ஆனா இன்னைக்கு நாங்க மொத நாங்க தொழிலுக்கு போதும்.
முதலையா கூட்டுன்னு போறீங்க?
ஏய்
முத தொழிலுக்கு போறோம்.
இவன் எந்த செருப்பால அடிக்கிறது?
முதல்ல முத முத
முதல்ல தொழிலுக்கு போதும், தொழிலுக்கு.
ஏய் தொழில் தொழில்.
அப்படி பார்த்தா ஓத்தா மானம் போத்தா ஓத்த போகுது,
ஆமா வாமாண்டா, ஓட்ட போடுது.
தூத்த போடுது, ஓத்த போகுது.
வாரத்துல யாரோ குச்சி விட்டு ஆட்டானா? ஏய் தூத்த தூத்த போடுது.
அதான்
மூத்தவனா இந்த புதியது என்ன பேச்சு? நீ வாங்க போ, தூத்து போ.
நான் தூதுவா என் தம்பி தீதுமா யமுனா நாங்க எப்படி மீன் பிடிக்கிறது நீ பாக்குறியா?
புதுக்கார பேச்சு. ஏய் என்ன போடா
உங்களுக்கு ஊங்காக வந்த பத்தியா, நான் போட மட்டும் தான் போங்க.
போடா, நான் போட்டு போடா.
தம்பி தீதுவா
ஆ
என்னதான் நாடுது?
போத போத.
யாரையோ குசு விட்டுருப்பாங்க.
ஹை, கவுது அடிக்கிற மாதிரி தெரியுதா?
ஆ சரி சரி போது.
ஆமா, நீங்க எண்ணெய் குடிச்சிங்களா, உங்க மேலதான் அடிக்கணும் அர்த்தம்.
எங்க மேல குதிக்காத மேல
அத்தனை புழுதி செவ்வாய் இவனை இவனை பரம்பரை தான் கண்டுபிடிச்சு.
நான் குச்சி போடுறா, நான் குச்சி போடுறா போடுறா. நீங்க பார்ப்போம்.
ஏய் ஏய் இப்ப நீ போட தானே போற, மீன் தானே பிடிக்க போற.
ஏய் ஏய் குப்பாய் மோனா. ஆ ஆ ஓ ஒன்று வச்சிருக்கா.
ஏதோ எனக்கு ரெண்டு குஞ்சு போடா. கெண்ட குஞ்சியா? கெண்ட குஞ்சு ஒண்ணு வச்சிருக்கியா?
ம் ஒன்று வச்சிருக்கான்.
பையில வச்சிருக்கியா? அங்க வச்சிருக்கா?
டேய் நெருங்க வச்சிருக்கேன் தம்பி.
எதுல வச்சிருக்கியா? சரி, இன்னொன்னு பாரு, ஏதாவது ஒண்ணு.
இங்க வாடா. நாக்கு வச்சு எப்படி ஓக்கணும் பாரு.
ஏய் எப்படி போக்கிற பாரு.
அதான்டா சரி.
நீ விட்டா அந்த வேலையும் செய்.
ஆ இது வெட்டி முடிஞ்சுதா அப்பதான் மீன் கொத்தும்.
ஏய் ஏதாவது குஞ்சு கிடைச்சதா இல்லையா?
ஓ ஆ ஒன்றா இருக்கு.
ஏதாவது ஒண்ணுதான் இருக்கா? அதை எடுத்து போய் உங்க அக்கா கிட்ட கொடு.
மச்சான் வரணும்.
ஏய் சத்தம் போதாத.
ஆ போடா போடா போடா. ஆ ஆ இகிறா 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 ஏய் இகிறா இகிறா.
ஏய் ஏய் போய் ஒத்துதா
ஏய் போச்சுடா. போச்சு போச்சு போச்சு.
ஒத்துது, ஏமாத்தி ஒத்துது.
என்னடா மீன் பிடிக்கிறோம், தூண்டில தூக்கி மேல போடுவான், இவனும் பல்ட்டி அடிக்கிறான்.
போடா போடா போடா
ஏய் தக்க தக்க ஆது தக்க ஆது.
நீ ஆடாம வர்றாதே.
போடா போடா.
அதான் அதான் ஓயா உண்டா ஏமாத்தி புத்துதா.
ஆடா ஆடா.
ஐயோ
போடா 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 போடா.
என்னடா மீன் மாத்த மாட்டேங்குது.
திரும்ப திரும்ப நம்ம பை உள்ள கை விடுறான். நாக்கு பூசியா எப்பா விட்டு நல்லா போக்குறாயா. ஆனா மீன் பிடிக்கிறே உங்க மனசுல உக்காந்து போடுவான்.
ம் வா வா. இரு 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 வச்சிரு.
என்னடா அது இன்னும் உக்காந்துக்கிறான்.
ஆடா அவன் தூங்குறான் பாரா.
ஆமாண்டா மசுல்ல மாட்டோம்டா.
ஓயா உண்டா ஏன்டா சத்தம் பார்த்தா?
நான் சொல்றேன் ஊம்புறான் ஊம்புறான்.
இவன் மீன் போடுறானா படுத்து தூங்குறான்.
ஏய் நான் சொல்றேன் அவன் ஊம்புறான்.
ஐயோ
அது அவன் விருப்பம், நீ வேணா ஒரு நாளைக்கு செய்ய.
தம்பி இதுவா மீனே மாத்த மாட்டேங்குது.
அது போடுறா போடுறா.
நீங்க போதுப்பு போத்துதா
அப்படிதான் மீன் மாட்டல ஒரு 10 கிலோ வாங்கிட்டு வந்து உள்ள விட வேண்டியதானே.
ஏய் தம்பியா, உம்மா வீட்டுக்காரா இருக்கா? உம்மா வீட்டுக்காரா
எப்ப மைனர் குஞ்சுடா நீனு
இருக்காரா?
தம்பி.
வந்தானே உன் மசுரை புடுங்குவான்.
ஐ ஐ தம்பி சிதுவா
ஏய் இருக்காரா? ஈரா வர மூத்தனா இருக்காரா? இருக்காங்களா வீட்டில்?
அவங்க ஊருக்கு போயிருக்காங்க.
கொஞ்சம் பால் வேணும், கொஞ்சம் பால் வேணும், முளைப்பால்.
வாவ் என்ன பால ஏன் அந்த பால்?
ஐயோ நாக்கு பூச்சி போட்டு நினச்சி சோத்து போட்டு வச்சுக்க, அதை வாத்து போகிறது தான்.
அது ரொம்ப தூரமா இருக்கு, தெற்குவலூருக்கு போயிட்டு வருமா?
ஆ அது இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்கா? வரும்போதே வாங்கிட்டு வர வேண்டியதானே.
தம்பி இன்னைக்கு எதை தெரியுது?
ஆ
மீன் பததா என்ன காரணம்?
ஆப்பிள் இன்னைக்கு. ம்
இதுல எதோ
ஏய் நாலு நாலு.
நாதுதான் நாதுதான் நாதுது தண்ணி நாதுது.
ஆ போத இன்னைக்கு
ஏய் நாத்தம் அடிக்குதுடா, துர்நாற்றம்.
ஹேய் இது எதை தெரியுது இன்னைக்கு?
இன்னைக்கு தெரியல.
சோதனை புந்த
ஏய் சோதனை
சோதனை சோதனை.
சோதனை வந்த சோதனை வந்த இந்த மாதிரி மீன் பதத.
வந்த.
ஏய் இது என்ன காரணம் கண்டுபிடிக்கணும்.
உக்காரு பாப்போம்.
ஏன் அந்த பக்கத்துல உட்காது, நான் இந்த பக்கத்துல உட்காத என்ன நடக்குன்னு கண்ணி பார்க்கணும்.
ஆ உக்காரு பாப்போம்.
ஆமா, சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்க போறாங்க இப்ப ஆத்துல என்ன இருக்குன்னு.
7 பிள்ளைய பெற்று இந்த யமுனை ஆத்துல போட்டு இப்ப இந்த 8வது ஒரு பிள்ளைய இந்த யமுனை ஆத்துல நான் கொண்டுட்டேன்னா
ஹாய்
தூங்காதா
அதோட என்னுடைய
தூங்காதா தூங்காதா.
அந்த கண்ணிய மதிக்காதையே.
இதோ இந்த யமுனை ஆற்றங்கரைக்கு இப்ப வந்தாச்சு. இந்த நேரத்துல இவ்வளவு காலமா 7 பிள்ளைய முடிச்சு போற நேரத்துல யாருமே பார்க்காத இந்த பிள்ளைய முடிச்சு போட்டு போயிட்டார். இப்ப இந்த 8வது பிள்ளைய எப்படியாவது இந்த யமுனை ஆத்துல நான் முடிச்சு போட்டு போயிட்டேன்னா எனக்கு வந்த வேலை முடிஞ்சிடும். அதனால யாரும் கிடையாது, தனியா நம்ம மட்டும்தான் இருக்கோம். இப்ப இந்த பிள்ளைய முடிச்சு இப்ப நான் போட போறேன்.
மாட்டியா?
இதுதான் மீன் பதுத பதுதன்னு
ஏய், என்னடா பண்ணல? நானும் நல்ல பழம் வெள்ள பழம் பார்த்தா.
இந்த மாதிரி புல்லை முத்திட்டு போத்தா அந்த நாத்தத்துல எந்த மீன் தான் வரும்?
ஐயா ஐயா ஐயா
ஆஹா, இந்த போந்த என்ன செய்யலாம்?
ஏய் பாத்தியா?
ஐயா
உதாதா
ஆ, நான் தெளிவா புடிச்சினா.
இருங்க. இந்த பிள்ளைய கொஞ்ச நேரம் கீழே வச்சுட்டு அப்படியே உங்க கூட நான் சந்தோஷமா இருக்கேன்.
நீ குடிக்கிற வாட்டமே சரியில்லையா?
நான் தெளிவா
அந்த வேலைக்கு தான் நாங்க ஆடு கிடையாது.
ஆ
நாங்க எந்த சந்தோஷமா வேணா ஒண்ணு வேணா எங்களுக்கு மீன் பதில ஒரு
நீ சொல்றதுக்கு அவன் ஒத்துக்கிறானோ இல்லையா, இவன் எப்ப
ஆ
இப்ப
எப்ப நிக்கிறான்.
தாத்தா.
இப்ப எங்க இட்டுமா போறீங்க?
ஆ,
இந்த
நம்ம மகாராஜா அவருக்கு பிரதத்தாபதி வேண்டாம் டைலாக்க, வேண்டாம் டைலாக்க, வேண்டாம் டைலாக்க, வேண்டாம் டைலாக்க.
ஏய் முத்துலா. ஆ ஆஹா, மகாராஜா.
மகாராஜா,
சொல்லுங்கள். என்ன அபயம் வேண்டும்?
மகாராஜா, இன்னைக்கு நாங்க எங்க தொழிலுக்கு போனோம்.
இந்த இறாலை விடுங்க எட்ட.
தினந்தோறும்
அங்க போன இடத்துல எங்களுக்கு மீனும் படல, ஒண்ணும் படல.
எட்டுவா நீ எட்டுவா.
என்ன காரணம்? இந்த யமுனா நதியில ஆண்டுக்கு ஒரு முறை ரத்தமும் சீழுமாக தான் ஜலத்துல வந்தது.
ஒரு முறை சரி
என்ன காரணம்? இன்னைக்கு போனோம், இன்னைக்கு மீன் படல.
படல
என்ன காரணத்தை அமர்ந்திருந்து பார்ப்போம், யார் வராங்க, என்ன கையும் களமா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தா இந்த அம்மா கொண்டாந்து இந்த புள்ளைய முறிச்சு போட வந்தாங்க.
ஆ
இதை கையும் களமா பிடிச்சிட்டோம். இதை உங்க பெரிய பெரிய ராஜா மகாராஜா கிட்ட கூட ஒப்படைக்கணும், தண்டிக்கணும்.
கொடுங்கப்பா,
தண்டிக்கிறீங்களா?
கண்டிக்கிறேன்.
அதனால நாங்க போயிட்டு வரட்டுமா?
நீங்க போயிட்டு வாங்க. ஐயா, இதுவரை நமக்கு 7 பிள்ளைகள் பிறந்தது.
காசு வேணுமா?
இதுவரையும் கேட்கக்கூடாது என்பதுதான் சத்தியம். நான் எதுவுமே கேட்க மாட்டேன், சத்தியம் பண்ண உண்மைதான். ஆனால் எனக்காக ஒன்றே ஒன்று அங்கா
மகாராஜா,
ஐயா, இந்த
பாரியா?
இதுவரையும் குழந்தை எது செய்த போதிலும் ஏன் எதற்கு என்று கேட்டது கிடையாது. எனக்காக இந்த ஒரு பிள்ளையாவது விட்டு வையும். நாளைக்கு என் பிள்ளை பேர் சொல்வதற்காக ஒரு பிள்ளை வேண்டாமா?
உன்கிட்ட என்ன நான் சத்தியம் வாங்கினேன், நான் எதை வேணாலும் நான் செய்வேன், ஏன் எதுக்குன்னு ஒரு வார்த்தை கூட நீ கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஆகாயவாணி பூமாதேவி அக்கினி சாட்சியா நீ என்ன செஞ்ச, நீ எது செஞ்சாலும் கேட்கலன்னு சொல்லி தானே சத்தியம் பண்ணி கொடுத்தேன்.
ஆமா, செய்தோம். கேட்கக்கூடாது. ஆமா, சத்தியம் பண்ண உண்மைதான்.
நான் எது செய்து இதுவரையும் நீ ஏன் எதுக்குன்னு இதுவரையும் கேட்டதே கிடையாது. ஆனா இந்த 8வது பிள்ளையை நான் கொண்டு போய் முடிக்க போற நேரத்துல நமக்கு எள்ளும் தண்ணி இறைக்கிறதுக்கு எனக்கு பின்னாடி எனக்கு வாரிசு இருந்தா இந்த குளம் ஜெயிக்க என் கோத்திரம் விளங்கணும்னு சொல்லி இந்த ஒரு பிள்ளையை நீ கேட்கிறிய.
ஒரு பிள்ளை வேணும். ஆமா, வெற்றியாக அமையுமா?
ஆனா ஒரு பெண்ணா இருந்தாலும் ஒரு நீ சத்தியம் செய்திருந்தாலும் இதுவரையும் என்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நீ எதுவுமே என்னை கேட்டது கிடையாது, நீ எதுவுமே என்னை மறுத்தது கிடையாது.
கிடையாது, கிடையாது.
ஆனா இந்த ஒரு பிள்ளை வேணும்னு தானே நீ கேட்கிற.
ஒன்னாவது விட்டு வைக்க கூடாதா?
சரி, உன்னுடைய வார்த்தைக்கு நான் கட்டுப்பட்டு இந்த அந்த பிள்ளையை நான் உன்கிட்ட கொடுக்குறேன்.
சரி, அப்படியே ஆகட்டும்.
அதாவது ஒரு பிள்ளை பிறந்த உடனே ஒரு ஆம்பளை கிட்ட ஒரு பிள்ளையை கொடுத்தா அந்த ஆம்பளை இந்த பிள்ளையை ஒழுங்கா வளர்க்க முடியாது.
கொடுத்தால் சரி,
ஏன்னா ஒரு ஆம்பளை வளர்த்த பிள்ளையும் ஒரு பொம்பளை கிட்ட காட்ட பணமும் இது எதுவுமே உருப்பட்டதா சரித்திரமே கிடையாது.
கிடையாது.
அதனால இந்த பிள்ளையை நீ வளர்க்க முடியாத ஆணா இருந்து இந்த பிள்ளையை நான் 16 வயது வரையிலையும் இதை நல்ல முறையில வளர்த்து அதுக்கு தேவையான நான் கல்வி கற்று மற்ற அனைத்துடைய வில்வித்தை அனைத்தையும் கற்றுக் கொடுத்து இதே யமுனையாற்றங்கரையில இந்த பூஞ்சோல வனத்துல இந்த ஆற்றங்கரையில இந்த இடத்துல நீ வந்து என்ன கேட்கணும்னா அம்மா கங்கான்னு ஒரு வார்த்தை என்ன கூட்டினா நான் 16 வயசுல என் பிள்ளையோட கொண்டாந்து உன்கிட்ட நான் ஒப்படைப்பேன்.
வளர்த்து வித்தைகளையும் கற்பித்துக் கொடுத்து கூப்பிட்டால்
அதுக்கு சம்மதம்னா நான் இப்பவே இந்த குழந்தைய கொண்டு போய் நான் வளர்க்குறேன்.
இதுவரையும் கேள்வி கேட்காத நான் கேட்டதினாலே உன்னிடம் வாழ முடியாது, உன்னோடு இருக்க முடியாது.
ஆமா, இருக்க முடியாது,
இந்த பிள்ளையும் வேண்டும் என்று கொடுத்து விட்டாய். அதனால் இப்ப கொடுத்தா நான் வளர்க்க முடியாது, ஆளாக்க முடியாது.
வளர்க்க முடியாது.
இந்த பக்க பருவம் 16 வயது வரை வளர்த்து அனைத்து வித்தைகளை கற்பித்துக் கொடுத்து இந்த பூஞ்சோலை இந்த நமுதாக்கரை ஓரத்திலே வந்து கங்காதேவன் அழைத்தால்
கற்றுக் கொடுத்து அழைத்தால் இந்த பிள்ளையோட கொண்டு வந்து உன்கிட்ட நான் ஒப்படைப்பேன்.
அப்ப என் கூட இருக்க மாட்டேன்.
இப்ப இருக்க முடியாது, வளர்த்து தான் நான் கொடுப்பேன். போய் வரட்டுமா?
அப்படியாகட்டும்.
அப்படியே நான் போய் வருகிறேன். இப்ப இந்த பிள்ளைய நல்ல முறையில வளர்த்து இப்ப என் பிள்ளைக்கு என்னாச்சு தெரியுமா?
ஆமா, வளர்த்து
1 வயசு, 2 வயசு, 3 வயசு, 4 வயசு, 5 வயசுல அடிச்சு நல்லா பள்ளிசாலையில பயின்று என் பிள்ளைக்கு என்ன பேர் வச்சிருக்கோம் தெரியுமா?
ஆமா, என்ன பேரு?
காக்கியா என்ன பேர் வச்சிருக்கோம்.
ஆமா,
அப்படி இந்த காக்கியா என்ன சொல்லி அம்மா கூப்பிட்டாங்கன்னு சொல்லி சீக்கிரமா கூப்பிட்டுவா.
கங்கை தன் மகனாருக்கு காங்கேயன் சபலாடி.